இந்த கண்ணுங்களா?
இது சார்.
ஓ, பிளட் வந்துருச்சுங்களா?
பிளட்டு வந்திருந்தது.
ஆ.
வலது கண்ணு லென்ஸ் வச்சது பிளட்டு வந்துடுச்சு.
ம்
இப்போ ரெண்டு தடவை வந்தது, இது ரெண்டாவது தடவை வந்திருக்கங்க ஐயா. நான் ரெண்டாவது மூணாவது தடவை.
ம் ம்
இப்போ கொஞ்சம் இந்த கண்ணு தெளிவாக தெரியுதுங்க ஐயா, பார்வை தெரியுது. இதுவும் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கண்ணும் இப்போ வெளிச்சத்தில் பார்த்தா தூரம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா பார்வை தெரியுதுங்க.
இப்போ சரவணகுமார் ஐயாக்கு 4 வருஷமா கண் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது. அது என்னன்றதை முழுமையா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரவணகுமார் ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா, நல்லா.
உங்களுடைய குரலே வந்து கண்ணீர் கண்ணீர்னு இருக்கு.
இப்போ அதான் நான் எனக்கு ஒசூர் தளி, இந்த ஒசூர் பக்கம் தளிந்து வர்றேங்க.
ஆ ஆ
நான் இப்போ இது ஒரு 4-5 வருஷமாக இங்கே ஆங்கில மருத்துவம் இதுக்கு அங்கே இங்கே போயிட்டு இருந்தேங்க ஐயா.
ம்
அது ஒன்றும் இது ஆகலை, செட் ஆகலை.
ம் அங்க போன இடத்துல மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க?
இங்கே அதை ஆப்ரேஷன் பண்ணோம் இது அதுன்னாங்க.
ம்
ஆப்ரேஷனும் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் அதுவும் அறுவை சிகிச்சையும் பண்ணியாச்சுங்க.
ஓ, அது அதாவது அறுவை சிகிச்சை பண்ணிட்டீங்க. ஆ
பண்ணி லென்ஸ் வச்சதும் அவ்வளோ இதாக ஆகலைங்க, செட் ஆகலை.
ம்
அதனால இங்கே உங்களுக்கு யூடியூப்பில் இந்த ஏஞ்சல் மருத்துவமனை பற்றி பார்த்து இப்போ இதுக்கு வந்தேங்க.
ம்
இப்போ ஒரு மாதமாக வந்துட்டுருக்கிறேன்.
ம்
அது என்ன, இப்போ போன தடவை வந்தது மருந்து கொடுத்தீங்க, இப்போ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ம் ம்
இப்போ பரவாயில்லைங்க ஐயா. இப்போ ரெண்டாவது மூணாவது தடவை வந்திருக்கிறேன்.
ம்
ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
நானும் இது மாதிரி தெரிஞ்சவங்ககிட்டெல்லாம் நம்ம நண்பர்கள்கிட்டெல்லாம் சொல்லியிருக்கேங்க. அவங்களும் வந்து ஒரு 2-3 பேரும் இந்த மருந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல முறையில் அது செயல் இது பட்டுட்டு இருக்குங்க.
ஓ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஐயா, நீங்க என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க, என்ன சரியாச்சு?
என் கண்ணு வந்து இது பிளட்டு வந்துடுச்சுங்க ஐயா. ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணி லென்ஸ் வச்சது.
நேரில் இங்க பாருங்க, இவருடைய கண்ணை பாருங்க.
சுகர் இருந்தது இங்கே.
இந்த கண்ணுங்களா?
இது சார்.
ஓ, பிளட் வந்துருச்சுங்களா?
பிளட்டு வந்திருந்தது.
ஆ
இப்போ வந்து இந்த கண்ணும் கொஞ்சம் பார்வை கம்மியாக இருந்ததுங்க, இடது கண்ணும்.
ஆ ஆ
வலது கண்ணு லென்ஸ் வச்சது பிளட்டு வந்துடுச்சு.
ம்
இப்போ ரெண்டு தடவை வந்தது, இது ரெண்டாவது தடவை வந்திருக்கங்க ஐயா. நான் ரெண்டாவது மூணாவது தடவை இது மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், மருந்து சொட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ம் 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 ம்
இப்போ கொஞ்சம் இந்த கண்ணு தெளிவாக தெரியுதுங்க ஐயா, பார்வை தெரியுது. இதுவும் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கண்ணும் இப்போ வெளிச்சத்தில் பார்த்தா தூரம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா பார்வை தெரியுதுங்க.
ஃபர்ஸ்ட் எல்லாம் தூரமா இருக்க தெரியாது.
தெரியாதுங்க, ரொம்ப மங்கலாக இருக்கும், இந்த பனிமூட்டமாக இருக்கும்.
ஆ ம்
எங்கேயாவது போகணுன்னா டூ வீலர் ஓட்டணுன்னாலோ இது பண்ணாலோ கஷ்டப்படுவேன்.
ம்
இப்போ பாருங்க, நான் ஒசூர் அந்த பக்கம் 26 கிலோமீட்டர் தளியிலிருந்து நான் ஒரே ஆள் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம் ஓ, டூ வீலரு.
இரு சக்கர டூ வீலரில் வந்திருக்கேங்க.
ம்
நானே தனியாக ஓட்டு வந்திருக்கிறேன். இங்கே வந்து நல்லா இந்த மருந்து வந்து நல்லா வேலை செய்யுதுங்க. எனக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
நல்லா இருக்கு.
பாருங்க ஐயா.
ஐயா, இங்க இருக்கிற டாக்டர்கள் எப்படி சிகிச்சை கொடுக்குறாங்க? ஓகே, உங்களுக்கு திருப்தியா?
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப திருப்தி.
நல்லா பேசுறாங்களா?
நல்லா நல்லா பேசுகிறாங்க.
ம்
அவங்க பேச்சு இதுலேயே நமக்கு பாதி இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, அந்த அளவுக்கு பேசுறாங்க.
சிறப்பாக நல்லா பேசுகிறாங்க. அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற முறையிலேயே, கனிவாக நடந்துக்கிற முறையிலேயே நமக்கு பாதி குணமான ஃபீலிங் இருக்கு.
ம்
அவங்க எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் முகம் சுளிக்கிறதோ இல்லை இது கிடையாது.
ம்
நல்லபடியாக நம்மளை ரொம்ப இதாக பார்த்துக்கிறாங்க.
ஒரு நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
ஒரு நண்பர்களை மாதிரி பழக நோயாளியோ இது மாதிரி பார்க்கறது இல்லை, நம்மள ஒரு நண்பர்கள் மாதிரி அணுகி என்ன நம்ம குறை, என்ன வேணும், என்ன பண்ணணும், என்ன எப்படி சாப்பிட்ணும், அது மாதிரி நண்பர்கள் மாதிரி நமக்கு அணுகி இது பண்ணுறாங்க ஐயா.
ஓ ம் ஆ ம் ம்
அதிலே நம்ம பாதி இது ரெடி ஆயிடுது, நான் ரெடி ஆயிடுது, நோய் ரெடி ஆகுதுங்க.
நோய் நிறைய. ஐயா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கண் கண்ணாடி போடுறாங்க, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ராக்ட் வந்துருக்கு, ப்ரெஷர் வந்திருக்கு, உங்களை மாதிரி ரத்த கசிவு எல்லாம் இருக்குன்றாங்களா, அவங்களாம் நிறைய இடத்துல போய் சிகிச்சை பண்றாங்க.
ம் ஆமாம்,
அதெல்லாம் வரவைக்கத்தக்கது தான்.
சரிங்க சரிங்க.
இப்போ அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய சபை என்ன சொல்ல வரீங்க?
அது இப்போ நம்ம வெளியில நானும் அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேங்க.
ம்
போய் அறுவை சிகிச்சை பண்ணுறது தான் சிறப்பு, சீக்கிரம் பண்ணிக்கலாம், நாட்டு மருந்து என்னடா அது போய் உடம்புல ஊறி கீறி அது இதுன்னு எவன் யார் யாரோ சொல்கிறத கேட்டு நான் இவ்வளோ நாள் இந்த இதை விட்டுருந்தேன்.
ம் ம் ம்
இப்போ ஒரு 2 வாரத்தில் இவ்வளோ சிறப்பாக இது ஆகுதுன்னு தெரிஞ்சால் இப்போ நமக்கு அந்த ஆங்கில மருத்துவத்தோட இது ரொம்ப சிறப்பாக எனக்கு தெரியுதுங்க.
ம் ம் ம்
ரொம்ப நல்லாவும் இருக்குது, சிறப்பாக நல்லா வேலை செய்து எல்லாரும் இங்கே வந்து இந்த மாதிரி நாட்டு மருந்து இந்த இது எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ம் நன்றிங்க. என்ன நேயர்களே, ஐயா அருமையான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, இல்லை உடல்ல பலதரப்பட்ட நோய்கள் இருக்கு, நிறைய இடத்துக்கு போய் பார்த்து பெருசாக ரிசல்ட் இல்லைன்னா ஒரு டைம் இங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கறதுல தவறில்லைன்னு தான் என்னுடைய கருத்து கொடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.